வேப்பெண்ணெயை லைட்டாக நம்ம அப்ளை பண்ணி விட்டாவே நம்மளுக்கு மசில் ஸ்டிஃப்னஸ்ஸு, ஃபுட்டில் வந்து முடக்கத்தான் கீரைகள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயினோ முழங்கால் முட்டி வலிகளோ வராமலே நம்ம பார்த்துக்கலாம். ஒரு twenty percent to thirty percent கண்டிப்பாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். சர்ஜரி பண்ணாலும் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் தான் ஏற்படுது, நடக்க முடியாமல். வேப்பெண்ணெயை லைட்டாக நம்ம அப்ளை பண்ணி விட்டாவே நம்மளுக்கு மசில் ஸ்டிஃப்னஸ்ஸு, மசில் கல் மாதிரி இறுகி கிடக்கிறது, அது எல்லாமே நம்மளுக்கு இலக்கம் கொடுத்து வலி வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு twenty percent to thirty percent கண்டிப்பாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். மீதி செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மருந்துகள் உள்ளுக்குள்ளே எடுக்கிறதுனால பலம் வந்து முழங்கால் முட்டுகளுக்கு கிடைக்கும். முழங்கால் முட்டுகளுக்கு பலம் கிடைச்சிது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா முடக்கர்த்தான் இருக்குது பார்த்தீங்களா, முடக்கர்த்தான் வந்து அடை மாதிரியோ நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி சூப் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி முடக்கர்த்தான் சூப் எடுக்கிறப்போ ஒரு ரெண்டு மூணு துண்டு வந்து குறுந்தொட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தட்டி போட்டுருங்க. அது உள்ளே தட்டி போட்டுட்டிங்க அப்படின்னா முடக்கர்த்தானும் கு குறுந்தொட்டி வேரும் சேர்ந்து நல்லா முழங்கால் முட்டி வலிகளை நம்மளுக்கு நல்லா சரி பண்ணி கொடுக்கும். இதை வந்து தட்டி போட்டு கஷாயம் மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி சூப் மாதிரி வைக்கிறப்பையும் உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு வேர் மட்டும் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு அதை என்ன பண்ணணும், ஃபில்டர் பண்ணி ஒரு ஒரு டம்ளர் மார்னிங் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க, த்ரீ டேஸ் ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக த்ரீ டே த்ரீ டைம்ஸ் வந்து எடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டால் போதும் முடக்கர்த்தான் சூப்பு. அப்புறம் வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி ட்வைஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்போதுமே நம்மளுக்கு முழங்கால் முட்டுகள் வந்து நல்லாயிருக்கும். நார்மலாகவே நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா வலி வந்துருச்சுன்னா மட்டும்தான் முடக்குவாதம், இதெல்லாம் முடக்குவாதம் இந்த மாதிரி ஏதாவது பெயின் வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் முடக்கத்தான் கீரையை வந்து அடை மாதிரியோ இல்லை சூப் மாதிரியோ வச்சு சாப்பிட்டுட்டு வருவாங்க. பட் ரெகுலராகவே அவங்களுடைய ஃபுட்டில் வந்து முடக்கத்தான் கீரைகள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயினோ முழங்கால் முட்டி வலிகளோ வராமலே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரண்டையும் வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல உடம்புக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். நேச்சுரலாகவே நம்மளுக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். போன்ஸில் எந்த ஒரு நோய்களும் வந்து உருவாகாமல் பாதுகாத்துட்டு இருக்கும். ஜாயிண்ட்டும் நம்மளுக்கு நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். இதோடு சேர்ந்து கொஞ்சம் ஏஜ் ஆனதுனால நாங்கள் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளையும் கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா முழங்கால் முட்டுகள் நல்லா பலமாயிரும், நல்லா நடக்க ஆரம்பிச்சிடலாம். இதனால உங்களுக்கு டயர்ட்னஸ்ஸு ஒரு மாதிரிலாம் ஏற்படுத்தாது. அதே மாதிரி இப்போ இப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் ட்ரை ஆகி ஆகி வயசாக ஆக இன்னும் ட்ரை ஆகிட்டே தான் இருக்கும். அந்த திருப்பி வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ஏற்படுத்தி விடணும். அப்படி ஏற்படுத்தி விடும்போது தான் பழையபடிக்கு நம்மளுக்கு அந்த பசை சைனோவியல் ஃப்ளூயிடெல்லாம் நம்மளுக்கு திரும்ப செக்ரேட் ஆகி வந்து நிற்கும். நல்லா நம்மளுக்கு லூப்ரிகேஷன் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இருக்க இருக்க வறண்டு போக போக கரக் கரக்குன்னு நம்மளுக்கு சவுண்டு கேட்டுகிட்டே போயிட்டு அப்புறம் நடக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும். உட்காந்துட்டே தான் இருப்போம், நின்னா கூட நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம் அப்படின்னா இமீடியட்டாக சர்ஜரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சர்ஜரி பண்ணாலும் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் தான் ஏற்படுது. நடக்க முடியாமல், ஒரு ஆங்கிளுக்கு மேலே காலை மடக்க முடியாமல், கீழெல்லாம் உட்கார முடியாமல் போயிடுது. ஆனால் நல்லா இந்த மாதிரி மூலிகை மருந்துகள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒற்றடம், ஆயில் அப்ளிகேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பழையபடிக்கு உங்களால் கீழே கூட உட்காந்து எந்திரிக்க முடியும். அந்த அளவுக்கு ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ஹெர்பல் மெடிசன்ஸ் தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு ஏற்படுத்தாது.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ம். ம். அது இப்போ சரியா வந்துடும்.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.